வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து தர்மம் செய்வதனால் இறைவனை அடைய முடியுமா அடைய முடியாதா, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருவோம். நிறைய பேர் நினச்சின்னு ஊருக்கெல்லாம் தான தர்மம்லாம் பண்ணோம்னா, சோத்தெல்லாம் வாரி போட்டோம்னா நம்ம சீக்கிரமாக அந்த மோட்ச வாசலை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கின்னு தர்மம் செய்கிறீங்க. தப்பு இல்லை, நல்லது தான். ஆனால் அந்த தர்மம் செய்வதனால உங்களால் 100% இறைவனை அடைய முடியுமானா 100% அடையவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. தர்மம் செய்வதனால என்ன நன்மைனா, உங்களுக்கு துறவரம் வரத்துக்கு மனசில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீ எவ்வளோக்கு எவ்வளோ நீ இந்த உலகத்தை ஆசையை துறக்கிறியோ அந்த அளவுக்கு அளவு உன் ஜீவனை உனக்குள்ளே நீ பார்க்க முடியும். இதுக்காக தான் தர்மத்தை வச்சாங்க தவிர, தர்மம் செஞ்சிட்டா மட்டும் நான் இறை மோட்சத்தை அடைஞ்சிருவேன்னு நினைக்கிறது அதே ஒரு விதமான சுயநலம் தான். சொர்க்கத்தை எதிர்பார்க்கக்கூடாது, நரகத்தையும் எதிர்பார்க்கக்கூடாது, நல்லதையும் எதிர்பார்க்கக்கூடாது, கெட்டதையும் எதிர்பார்க்கக்கூடாது. இது எல்லாத்தையும் திறந்துட்டு இறைவனை நான்னா தான் உன் மனம் உள்ளுக்குள்ளே போய் உன் ஜீவனை பார்க்க முயற்சி பண்ணாதான் அவனுக்கு தான் உண்மையை புரியுமே தவிர மற்ற யாருக்குமே புரியாது. சும்மா உங்களே நீங்கள் ஏமாற்றிக்கலாம். நான் போட்டேன், எனக்கு சொர்க்கத்தில் ஒரு இடம் இருக்குது, டிக்கெட் இருக்குது, அதில் போய் நான் உட்காந்துப்பேன் அப்படின்னு நினச்சிக்கின்னு உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கணும் வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாமே தவிர 100% வாய்ப்பு கிடையாது. தர்மம் செய்வதனால் 100% இறைவனை உணர முடியாது. தர்மம் செய்வதனால உங்கள் மனம் வந்து விசாலமாகும், எதுவுமே பற்று குறையும், உலக ஆசையிலேருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய, இது நிறைய கிடைக்கும். இது இறைவனை அடையிறதுக்கு சிறு ஒரு உதவி செய்யும். இவ்வளோ தான் பண்ணோம் தர்மம், மற்றபடி எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் பிராணனை நீ திருத்தி உன் பிராணனை நீ கை வச்சு உன் தலைக்குள்ளே இருக்கிற அந்த லிங்கத்தை நீ பார்த்தாதான் உனக்கு 100% விடுதலை கன்ஃபார்மு. அது வரைக்கும் உனக்கு விடுதலை என்பது ஒரு கேள்விக்குறி, கொஷின் மார்க்கு தான். உன் மண்டைக்குள்ளே நிறைய கற்பனைகள்லாம் ஓடும், அதை பிடிச்சி நீ ஓடினே இருக்க வேண்டியது தான் ஒரு இடமும். எனக்கு இது தெரிஞ்சிச்சு, எனக்கு அது தெரிஞ்சிச்சு, எனக்கு ஜோதி தெரிஞ்சிச்சு, எனக்கு வெளிச்சம் பலான்னு கல்லில் அடிச்சிச்சு, நான் அவனை பார்த்துட்டேன் இவனை பார்த்துட்டேன், எல்லாமே உன் மனம் செய்கிற கோளாறு. எவ்வளோக்கு எவ்வளோ உன் மண்டையில் நீர் இருக்குதோ, எவ்வளோக்கு எவ்வளோ உன் மாரில் சளி இருக்குதோ, அவ்வளோக்கு எவ்வளோ உனக்கு தலைக்குள்ளே காட்சிகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீ முழுமையாக உன் உடலை சுத்தமாக செஞ்சாதான் அந்த இறை தரிசனம் உனக்கு பூரணமாக கிடைக்கும். கிட்டத்தட்ட மரண ஸ்டேஜுக்கு போனவன் தான் அந்த இறைவனை அடைய முடியும். அந்த இறைவனை பார்த்துட்டேன்ற அந்த மாதிரி ஆளை தான் நீ நம்புறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்க யாரையும் கதை சொல்லிவிட்டு உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களோட விருப்பம். ஏமாறுறவங்க ஏமாறுறவங்க, இல்லை நான் எனக்குள்ளே முயற்சி பண்ண தெரிஞ்சுக்கிறேன்றவங்க இறைவன் காப்பாற்றுவான். இறைவன் அருள் என்றென்றும் அவங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.